திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 22, பாண்டித் திருநாட்டுப் படலம் பகுதி 4. உழவர்கள் செய்த உழைப்பின் பலனாக நெற்கதிர்கள் விளைந்து நிற்கின்றன. எப்படி விளைந்திருக்கின்றன என்றால், ஐயந்திரிபு இல்லாமல், சந்தேக விபரீதங்கள் என்ற குற்றங்கள் இல்லாமல் கற்று உணர்ந்த சான்றோர்கள் இயற்றிய நூலிலே பொதிந்து கிடக்கும் கருத்து போல நெல்கதிரில் இருக்கின்ற கருவானது அதற்கு உள் அடங்கி இருக்கின்றது. அந்நூல் பொருளுக்கு சொல்லப்பட்ட கருத்துரை போன்று நன்றாக வெளியே தோன்றி நிற்கின்றது. கல்வி நிரம்பாத கவிஞர் போல் இருமாந்து நிற்கின்றது. அதன் பின்னர் அந்த நூலில் சொல்லப்பட்ட பொருள் போல விரிந்து பின்னர் கற்புள்ள ஸ்திரீகள் போல வளைந்து நிற்கின்றன நெல் கதிர்கள். இந்த நெல் கதிர்களை உழவர்கள் எவ்வாறு விளைவித்தார்கள்? அன்புறு பத்தி வித்தி ஆர்வம் நீர் பாய்ச்சும் தொண்டர்க்கு இன்புருவான ஈசன் இன் அருள் விளையுமா போல் வன்புறு கருங்கால் மள்ளர் வைகலும் செவ்வி நோக்கி நன்புலம் முயன்று காக்க விளைந்தன நறுந்தண் சாலி. அன்புமிக்க பக்தி என்ற விதையை விதைத்து ஆதரவு என்ற நீரை பாய்ச்சுகின்ற அடியார்களுக்கு ஆனந்தமே திருவுருவாக கொண்டருளிய சிவபெருமானது திருவருள் பயன் விளைவு விளைவது போல பள்ளர்கள் என்ற விவசாயிகள் நாள்தோறும் பருவமறிந்து நல்ல புலன்களுக்குச் செய்யும் முயற்சிகளை செய்து காக்க நல்ல மனமுள்ள குளிர்ந்த நெற்பயிர்கள் விளைந்து நிற்கின்றன. அன்பு என்ற விதையை விதைத்து சிவகதி என்ற விளைச்சல் அது சிவபோகமாக முருகி வளர்வதை உழவுத் தொழிலுக்கு உவமையாக பல்வேறு இடங்களில் திருமுறைகளிலே நம் அருளாளர்கள் அருளியிருக்கின்றார்கள். அதே போன்று இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரும் அருளியிருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். எம்பிரான் ஸ்ரீமத் திருநாவுக்கரசு சுவாமிகள் மெய்மையாம் உழவைச் செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறை எனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கிக் கண்டு தகவெனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராகில் சிவகதி விளையுமன்றே என்று 4ஆம் திருமுறை 76வது திருப்பதிகத்தில் 2வது திருப்பாடலில் அருளியிருக்கின்றார்கள். சரியை முதலிய உண்மைகளின் வழிகளாகிய உழுதலை செய்து விருப்பம் என்னும் விதையை விதைத்து பொய்மை என்ற களைகளையெல்லாம் நீக்கி பொறுமை என்னும் நீரை பாய்ச்சி சிவரூபத்தால் ஆன்ம தரிசனமும் சிவ தரிசனத்தால் ஆன்ம சுத்தியும் பெற்று திருநீறு சிவவேடங்கள் முதலிய தகுதிகளாகிய வேலியை அமைத்து சிவ தியானமாகிய செந்நெறியில் நிற்பார்களானால் சிவகதி என்ற பயிர் விளையும். இத்திருப்பாடலில் அருளப்பட்டிருக்கின்ற செயல்கள் மெய்மையாம் உழவைச் செய்தல், விருப்பு எனும் வித்தை வித்தல், பொய்மையாம் களையை வாங்குதல், பொறை என்னும் நீரை பாய்ச்சுதல், தம்மையும் நோக்கிக் காண்டல், தகவு எனும் வேலியிடல், செம்மையுள் நிற்றல், சிவகதி விளைதல் என்று 8 செயல்கள். இந்த எட்டும் விளங்க உணர்தல் நல்லவர்களுக்கு ஏற்ற கடன் ஆகும். முதலில் மெய்மையாம் உழவு, சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற மெய்நெறி நான்கும் சிவகதியாகும். மேல் சரியா கிரியா யோகங்களை செய்தொழி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டியல்லது மோட்சத்தை கொடா ஆகலான் ஈண்டு இவ்வான்மாக்களுக்கு முற்செய் தவத்தான் ஞானம் நிகழும் என்றது சிவஞான போதம் 8வது சூத்திரம் 1வது அதிகரணம். சரியை கிரியாயோகம் செலுத்திய பின் ஞானத்தால் சிவனடியைச் சேர்வர் என்பது சிவஞான சித்தியார் 8வது சூத்திரம். இரண்டாவதாக விருப்பு என்னும் வித்து. இதனை இச்சை மீதூர்தல் என்று சிவஞான போத மாபாடியத்திற்கு 11வது சூத்திரம் 2வது அதிகரணத்தில் ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் அருளியிருக்கின்றார். இச்சை மீதூர்தல் என்பது சிவபக்தி. அன்பு, காதல், பக்தி என்பன பரமுக்தியிலும் உண்டு. அதனை உணராதார் பக்தி என்பது ஜீவன் முக்தி நிலைப்பதற்காக செய்யப்படும் ஒரு சாதகம் என்று மயங்குவர், தவறாக பொருள் கொள்வர். பரமுக்தியிலும் பக்தி உண்டு, அன்பு உண்டு, காதல் உண்டு. பரமுக்தியிலும் இந்த இச்சை நிகழவில்லை என்றால் சிவபோகம் அனுபவம் ஆகாது. எனவே அந்த அன்பு, அந்த விருப்பம் என்பதே வித்து, அதை விதைப்பது ஆகும். மறவாது கடைபிடித்துச் செய்யும் அன்பானே அம்முதல்வன் திருவடியாகிய சிவானந்த அனுபூதியை தலைப்படும் என்று அயரா அன்பின் அரண்கழல் செலுமே என்பதற்கு அருளியிருக்கின்றார். மூன்றாவதாக பொய்மையாம் களையை வாங்கல். பொய்மை என்பது அசத்தியம், அதனை வாங்குதல் என்பது சத்தியத்தை கடைபிடித்து ஒழுகுதல். சத் என்ற இறைவனாரைச் சார்ந்து அசத் என்ற களையை நீக்குதல். இனி நான்காவது பொறை என்னும் நீரை பாய்ச்சுதல். பொறை என்பது பொறுமை. பக்தி பயிர் செழித்து வளர்கின்ற வரைக்கும் பொறுமை என்பது அவசியம். அந்த பொறுமை என்ற நீர் அதுவே விருப்பம் என்ற வித்து வளர்வதற்கு நல்ல துணையாக இருக்கின்றது. அந்த மெய்ஞான உழவுக்கு பொறுமை என்ற நீர் இன்றியமையாததாக இருக்கின்றது. ஐந்தாவதாக தம்மையும் நோக்கி காண்டல். தம்மை உணர்ந்து தமையுடைய தன்னுணர்வார் என்பது சிவஞான போதம் அவையடக்கம். தன் அறிவறியும் தன்மை தன்னாலே தனையறிந்தால் தன்னையும் தானே காணும் தான் அதுவாகி நின்றே என்பது சிவப்பிரகாசம் 72. சிவரூபத்தால் ஆன்ம தரிசனம், பின்பு சிவ தரிசனத்தால் ஆன்ம சுத்தி என்பது தசகாரியத்தில் அமைகின்ற முறைமை. இங்கே நோக்குதல் என்பது ஆன்ம தரிசனம், காண்டல் என்பது சிவ தரிசனம். சிவபூஜையிலே அஷ்டபுஷ்பங்களை சமர்ப்பித்தல் என்பது இன்றியமையாத அங்கம். அதிலும் ஞான பூஜைக்குரிய அஷ்டபுஷ்பங்கள் என்பவை கொல்லாமை, ஐம்பொறி அடக்குதல், பொறுமை, இரக்கம், அறிவு, மெய், தவம், அன்பு என்ற இந்த எட்டும் ஞான பூஜைக்குரிய அஷ்டபுஷ்பங்கள் ஆகும். இதிலே கொல்லாமை என்பது இங்கே தகவு எனும் வேலியிடல் என்று உணர்த்தப்படுகின்றது. ஐம்பொறி அடக்கல் என்பது பொய்மையாம் களையை வாங்குதல் என்று அமைகின்றது. பொறுமை என்பது பொறையெனும் நீரை பாய்ச்சல் என்று உணர்த்தப்படுகின்றது. இரக்கம் என்பது செம்மையுள் நிற்றல் ஆகும். அறிவு என்பது சிவகதி விளைதல். மெய் என்பது மெய்மையாம் உழவைச் செய்தல். தவம் என்பது தம்மையும் நோக்கி காண்டல். அன்பு என்பது விருப்பென்னும் வித்தை வித்தல் என்று இந்த மெய்மையாம் உழவிலேயே அஷ்டபுஷ்பங்களும் அமைத்து அருளியிருக்கின்றார் எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள். ஆறாவதாக வருகின்ற தகவு என்னும் வேலியிடல், அது வேம்புதின்ற புழு போல நோக்கிற்றை நோக்கி நிற்கும் நிலையிலிருந்து நீங்கி நிற்கும் சாதகங்கள் சைவ சாதனங்கள். அவை சைவ பூஷணங்கள் என்று போற்றப்படுகின்ற ஸ்ரீ பஞ்சாட்சரம், ருத்ராட்சம், விபூதி என்ற இந்த சிவ வேடங்கள் இவைதான் சிவபக்தி என்ற பயிருக்கு வேலியாக பாதுகாப்பாக அமைகின்றவைகள். ஸ்ரீபஞ்சாட்சரம், ருத்ராட்சம், விபூதி என்ற இந்த வேலியை அமைக்கவில்லை என்றால் சிவகதி என்ற பயிர் அதனை எப்படி காக்க முடியும்? ஏழாவதாக செம்மையுள் நிற்றல், அது திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியார்க்கும் அடியேன் சீலம் ஆர்ந்தவர் செம்மையுள் நிற்பவர் சிந்தையுள் சிவமாய் நின்ற செம்மை என்று சொல்லப்படுகின்றபடி சிவமுக்தியே செம்மையாகும். அதில் நிற்றல் என்பது அந்த ஓங்கு உணர்வின் உள்ளடங்கி உள்ளத்துள் இன்பு ஒடுங்கத் தூங்குதல் ஆகும். எட்டாவதாக இருக்கின்ற சிவகதி என்பது செம்மையாய சிவகதி.
எனவே உழவுக்குரிய வேலியும் பார்வையும் நீரும் களை கட்டுதலும் வித்தும் ஞான உழவுக்குரிய நெறியில் முறையே தகவும் சிவக்காட்சியும் பொறையும் பொய்யொழியும் பக்தியாம் மெய்நெறியும் இங்கே கூறப்படுகின்றன. இதன் விளைவு அது சிவகதி சிவானுபவம் என்ற ஸ்வ அனுபூதிகம் ஆதல். இத்திருப்பாடலுக்கு சைவச் சான்றோர் மாவே நெல்லையப்ப பிள்ளை ஐயா அவர்கள் விளக்க உரை செய்கின்றார்கள். சிவம் நிலையான பேரின்பம் தரும் மெய்ப்பொருள் என தெளிந்த ஒருவர் அப்பேரின்பத்தை அடைவதற்கு தமது உள்ளத்தில் என்ன சாதனங்கள் செய்தல் வேண்டும் என்னும் அனுபவ உண்மையை உழவன் ஒருவன் தனது நிலத்தில் உழுது தானியம் விதைத்து பயிர் செய்து தானியம் விளையச் செய்கின்ற உருவகத்தில் வைத்து கூறுவது இத்திருப்பாடல். இதனால் சைவ சமயம் செயல்முறை சமயம் என்பதும் சைவ சமயத்தில் வாழ்க்கையின் குறிக்கோளாக கூறப்படும் பேரின்பமானது எவராலும் தமது முயற்சியால் இம்மையிலேயே பெறப்படும் என்பது விளக்கப்படுகின்றன. இந்த பாட்டில் கூறப்படும் உழவன் தொழில் உருவகம். இந்த தேவார திருப்பாடல் போன்றே ஸ்ரீ பரஞ்சோதி மாமுனிவர் திருவிளையாடல் புராணத்திலே அமைத்த இந்த திருப்பாடலை நாம் பார்க்கின்றோம். இதே போன்று வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் அங்கேயும் சிந்தையாகிய செருவினுள் சிவ முதல் ஓங்க பந்தபாசம் வேறறக் களைந்து அருட்புனல் பாய்ச்சி அந்தமாதி இன்றாகிய ஆனந்த போகம் தந்த தேசிக உழவன் தன் கோயிலைச் சார்ந்தார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி மாமுனிவர் திருவிளையாடல் புராணத்தில் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலத்திலும் இதே போன்று ஒரு பாடலை அமைத்து அருளியிருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். மெய்மையாம் உழவைச் செய்து, இதிலே வருகின்ற மெய்மை என்பது சத் என்ற தன்மை, உண்மைத்தன்மை, சிவத்தன்மை. உழவைச் செய்தல் என்பது விதை விதைக்க நிலத்தை உழுது பண்படுத்துவது போல சிவத்தன்மையை அடையச் செய்ய பயன் கருதாமல் அறிவு, இச்சை, செயல் இவைகளை மனம், மொழி, காயம் என்று இவைகளால் இயற்றப்படும் பணியைச் செய்து பயின்று பயின்று உள்ளத்தை பண்படுத்துதல் வேண்டும். விருப்பு என்ற விதையை விதைக்க வேண்டும். இந்த விருப்பம் என்பது சிவத்தை அடைய வேண்டும் என்ற பெரும் விருப்பம். விதை விதைத்தல் என்பது ஒரு உழவன் தான் பெற வேண்டும் என்று விரும்புகின்ற தானியத்தை தனது நிலத்தில் விதைத்தது போல சிவத்தை அடைந்து பேரின்பம் பெற விரும்புகின்றவர்கள் அந்த கருத்தை தமது உள்ளத்தில் உண்டாகச் செய்ய வேண்டும். அடுத்ததாக பொய்மையாம் களையை வாங்கி. பொய்மை என்பது அசத் என்ற தன்மை, மலத்தன்மை. பொய்மையாம் களையை வாங்குதல் என்பது உழவன் தான் விதைத்து பயிர் வளர்ந்திருக்கின்ற நிலத்தில் அந்த பயிர் வளம் பெற உண்டாகும் பொருட்டு அதனோடு சேர்ந்து வளர்ந்திருக்கின்ற களைகளை பிடுங்கி எறிதல் போன்று பேரின்பத்தை விரும்புபவர்கள் சிவத்தன்மை கருத்து உண்டாகியிருக்கின்ற தமது உள்ளத்தில் அந்த கருத்து தடையின்றி பெருகி வளர வேண்டும் என்பதற்காக தம் அறிவிலே சேர்ந்துள்ள பழைய மலவாசனை என்ற வாசனாமலத்தை நீக்குதல் வேண்டும். பொறை என்னும் நீரை பாய்ச்சி. பொறை என்பது எடுத்த உடலில் பிராரத்துவ வினையால் உண்டாகும் துன்பங்களை வெறுக்காமல் அமைதியோடு பொறுத்தல் ஆகும். ஏனென்றால் பிராரத்த வினையை அனுபவிக்கும் பொழுது உண்டாகும் விருப்பு வெறுப்புதான் ஆகாமியமாக மாறுகின்றது, வளருகின்றது. எனவே பிராரத்துவ வினையால் வரும் இன்பம் துன்பங்களை விருப்பு வெறுப்புக்கள் இல்லாமல் பொறுக்க வேண்டும். துன்பங்கள் வரும் பொழுது வெறுக்காமல் அமைதியோடு பொறுக்க வேண்டும். இன்பங்கள் வரும்போது விரும்பி மகிழ்ச்சியடையாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் பிராரப்துவ வினையை அனுபவிக்கும் பொழுது ஏற்படும் விருப்பு வெறுப்புக்கள் வழியில்தான் மலமும் மலவாசனையும் உள்ளத்திலே புகுந்து சிவத்தன்மையை கெடுக்கும். எனவே பொறை எனும் நீரை பாய்ச்சி என்று அருளியிருக்கின்றார். பொறை என்னும் நீரை பாய்ச்சுதல் என்பது உழவன் தன் நிலத்தில் வளர்ந்திருக்கின்ற பயிர் அது கருகாமல் வளரும் பொருட்டு அந்நிலத்துக்கு நீரை பாய்ச்சுதல் போல பேரின்ப விருப்பம் உடையவர்கள் தமது உள்ளத்தில் பெருகி வளருகின்ற சிவத்தன்மை குறையாதபடி தமக்கு பிராரத்துவ வினையால் வரும் துன்ப இன்பங்களை உள்ளத்தில் எந்த ஒரு எதிர்ப்பும் உண்டாகாதபடி விருப்பு வெறுப்புகளின்றி அமைதியாய் நுகருதல், அதுவே பொறை. அடுத்ததாக தம்மையும் நோக்கிக் கண்டு என்று வருகின்றது. தம்மையும் என்பது சிவத்தை நோக்கிக் காணுதலோடு தம்மையும் நோக்கிக் காண வேண்டும் என்ற பொருளை தருகின்றது. தம்மையும் நோக்கிக் காணுதல் என்பது உழவன் தனது நிலத்தில் வளர்கின்ற பயிரிடமிருந்து தானிய கதிர்களை வெளிப்பட காணுதல் போல பேரின்பத்தில் விருப்பம் உடையவர்கள் தமது உள்ளத்தில் பெருகி வளரும் சிவத்தன்மையிலிருந்து சிவமும் அந்த சிவத்தின் உள்ளே அடங்கி தாம் என்கின்ற உயிரும் வெளிப்பட்டு விளங்க காணுதல் ஆகும். முன்பு சிவமும் தாமும் வெளிப்படாமல் இப்பொழுது வெளிப்பட்டு விளங்குவதற்கு காரணம் பாச க்ஷயம், அது பற்றி உண்டான மெய்ஞானம். இது பற்றி பட்டினத்து அடிகள் பட்டினத்து பிள்ளையார் திருவிடைமருதூர் மும்மணிக் கோவையில் நின் தெய்வத் திருவருள் வந்து கிடைத்தலின் மாயப் படலம் கீறி தூய ஞான நாட்டம் பெற்றபின் யானும் நின் பெருந்தன்மையும் கண்டேன் காண்டலும் என்னையும் கண்டேன் பிறரையும் கண்டேன் நின் நிலை அனைத்தையும் கண்டேன் என்னே நின்னை காணா மாந்தர் தன்னையும் காணா தன்மையோரே என்று கூறி அருளியிருக்கின்றார். அடுத்ததாக தகவு என்னும் வேலியிடுதல். இது உழவன் தானிய கதிர்களை உடைய பயிர்களுள்ளே அந்த நிலத்தில் மாடு முதலானவைகள் வந்து பயிர்களை தின்று சேதப்படுத்தாத வண்ணம் நான்கு பக்கங்களுக்கும் வேலி போட்டு தடுத்து வைத்திருப்பார் உழவர். அதே போன்று சிவானந்தத்தில் இச்சை உடையவர்கள் தமது உயிருடன் தம்முடன், அதாவது தம் உயிருடன் சிவத்தை விளங்கக் கண்ட தமது உள்ளத்தில் உயிர் உணர்வு என்ற தத்போதம் தோன்றி அந்த சிவக்காட்சியை கெடுக்காதபடி தாம் தம்மை ஆண்டானாகிய சிவத்தை விட்டு பிரிந்து தனித்து நில்லாத அடிமைப்பொருள் என்னும் தமது உரிமையை நினைந்து ஸ்ரீபஞ்சாட்சரம் ஓதுதல், சிவோகம் பாவனை செய்தல் ஆகிய வழிகளால் தத்போதத்தை தடுத்து காத்தல் ஆகும். சிவமான சிந்தையில் ஜீவன் சிதைய என்று திருமூலதேவநாயனார் இதனை திருமந்திரத்திலே அருளியிருக்கின்றார். இனி செம்மையுள் நிற்பர். செம்மை என்பது ஒற்றுமை, செம்மையுள் நிற்றல் என்பது உயிர் சிவத்தோடு அத்வைதமாய் கலந்து ஒற்றுமைப்பட்டு நிற்றல். உழவன் தன்னுடைய நிலத்திலே விளைந்த தானிய பயிர் கதிர்களை கண்ணும் கருத்துமாய் பார்த்து அவைகள் முதிர்ந்து விளையுமாறு செய்தல் போல பேரின்ப சிவானந்த விருப்பம் உடையவர்கள் தமது உள்ளத்தில் அடைந்திருக்கின்ற அத்வைத அனுபவ நிலையில் உரைத்து நின்று அதனை முற்றும் வண்ணம் முருகும் வண்ணம் செய்தல், அதுவே செம்மையுள் நிற்றல் என்று கூறப்படுகின்றது. இப்படி செய்தால் சிவகதி விளையும், சிவபோகமாகிய பலன் விளையும். உழவனுடைய நிலத்தில் தானிய கதிர்கள் விளைந்து தானியத்தை உழவனுக்கு பலனாக கொடுப்பது போல சிவானந்தத்திலே இச்சை உடையவர்களின் ஆன்ம அறிவிலே முற்றிய அத்வைத அனுபவ நிலையானது அவருக்கு பேரின்பத்தை, சிவானந்தத்தை, சிவபோகத்தை பலனாக கொடுக்கும். எனவே சிவானந்தத்தில் இச்சை கொண்ட ஒருவர் உழவை செய்து வித்தை வித்து களையை வாங்கி நீரை பாய்ச்சி நோக்கிக் கண்டு வேலியிட்டு செம்மையுள் நிற்பர் ஆயின் சிவகதி விளையும். சிந்தையது என்ன சிவன் என்ன வேறில்லை, சிந்தையினுள்ளே சிவனும் வெளிப்படும், சிந்தை தெளிய தெளிய வல்லார்கட்கு சிந்தையினுள்ளே சிவன் இருந்தானே என்பது திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரம். இதே போன்று இன்னும் பல திருவாக்குகள் அருளப்பட்டிருக்கின்றன. செறிவிலேன் சிந்தையுள்ளே சிவனடி தெரியமாட்டேன் என்றும், ஊனையே கழிக்க வேண்டில் உணர்மின்கள் உள்ளத்துள்ளே என்றும், சிந்தையுள் சிவமதானார் திருச்செம்பொன் பள்ளியாரே என்றும் ஸ்ரீமத் திருநாவுக்கரசு சுவாமிகள் பிற இடங்களிலும் இவ்வாறு கூறி அருளியிருக்கின்றார். இத்திருப்பாடலில் மெய்மையாம் உழவைச் செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி என்பவற்றில் ஞானத்தில் சரியையும் சிவஞான போதம் 8ஆம் சூத்திர கருத்தும் தம்மையும் நோக்கிக் கண்டு தகவெனும் வேலியிட்டு என்பவற்றால் சிவஞான போதம் 9ஆம் சூத்திர கருத்தும் ஞானத்தில் கிரியையும் விளக்கப்படுகின்றன. செம்மையுள் நிற்பராகில் என்பதனால் சிவஞான போதம் 10ஆம் சூத்திர கருத்தும் ஞானத்தில் யோகமும் விளக்கப்படுகின்றன. சிவகதி விளையும் என்பதனால் ஞானத்தில் ஞானமும் சிவஞான போதம் 11ஆம் சூத்திர கருத்தும் கூறப்பட்டன. இந்த திருப்பாடலை சைவ சமய சந்தானாச்சாரியரில் நான்காமானவரான ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் தாம் தொகுத்து கொடுத்த தேவார அருள்முறை திரட்டு என்பதிலே இருள் மலநிலை என்ற அதிகாரத்தில் அமைத்து அருளியிருக்கின்றார். இவ்வாறு பல சாஸ்திர நுட்பங்களை கொண்டுள்ளதாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய இத்திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து பாண்டி திருநாட்டுச் சிறப்பை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.